ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபிக்கும் இடையே நடக்க போகிற போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி. இப்போ வந்து இந்த போட்டியில் வந்து சிஎஸ்கே ஜெயிச்சா மட்டும்தான் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். அதுலேயும் இந்த வருஷம் சிஎஸ்கே கம்பல்சரி கப்பு வாங்கியே ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலை தோனிக்கு அநேகமாக இது வந்து கடைசி சீசனாக கூட வந்து இருக்கலாம். இன்னொரு புறம் வந்து அவர் வந்து அவருக்கு வந்து ஒரு ஃபேர்வெல் கொடுக்குற மாதிரி வந்திருக்கும். ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, பிளேயர்ஸுக்கும் வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்குது. ஒருவேளை இந்த சீசனில் சிஎஸ்கே கப்பு வாங்கிட்டாங்கன்னா ஒரு சர்ப்ரைஸாக வந்து ஒரு திடீர்னு ஷாக்கிங்காக கூட சொல்லலாம். தோனி வந்து திடீர்னு வந்து ஓய்வு முடிவு கூட வந்து அறிவிப்பார். அந்த மாதிரி சூழலில் பிளே ஆஃப் போகணும்னா ஆர்சிபி அணிக்கு எதிராக ஜெயிக்கலாம் வேணாம், தோத்தா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு ஒரு பதினெட்டு ரன்னு வித்தியாசத்தில் தோக்கக்கூடாது, கம்மியான ரன்கள் ஒரு பத்து ரன் அந்த மாதிரி வித்தியாசத்தில் தோக்கணும். அதே மாதிரி ஆர்சிபி வந்து சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஆர்சிபியை கடைசி ஓவர் வரைக்கும் கொண்டு போய் ஜெயிக்க விடணும். அந்த மாதிரி நடந்தாலே ஈஸியாக வந்து சிஎஸ்கே வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும் ரன் ரேட்டை வச்சு. ஏன்னா இப்போதைக்கு சிஎஸ்கேவா ஆர்சிபி அப்படிங்கிறதா வந்து போட்டி, மூணு அணிகள் வந்து போயிட்டாங்க. அந்த மாதிரி சூழலில் இந்த கேமில் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ப்ரெஷர்னால பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியில் வந்து Ruled Out ஆன ஒரு வீரரை உள்ள வந்து thala dhoni கொண்டு வந்திருக்காராம். இப்போ இந்த முக்கியமான போட்டி அப்படிங்கிறதுனால பிளேயிங் லெவலில் வந்து தோனியோட தலையீடு வந்து இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் என்னால் வந்து ருத்ராஜே வந்து கேட்டப்ப நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன், நீயே பார்த்துக்கோன்னு தலை வந்து சொல்லிட்டாரு. பட் இந்த கேமுக்காக பார்த்தீங்கன்னா தோனியை தீபக் சகரை உள்ளே கொண்டு வராராம். தீபக் சகர் வந்து காயத்தினால வந்திருக்காரு, அவருடைய காயம் முழுசாக குணமாகலை, இருந்தாலும் வந்து ஜெயிச்சே ஆகணும், பவர் பிளேல விக்கெட் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுனால தீபக் சகரை உள்ள வந்து ஆட வைக்க போறாங்களாம். ஏன்னா வந்து இப்போ புவனேஸ்வர் குமார்லாம் அசத்திட்டு இருக்காரு இந்த சீசனில், ஸ்விங் பண்ணி ஆரம்பத்தில் விக்கெட்ஸ் எடுக்கிறாரு. தீபக் சகர் அந்த ரோல் தான் பண்ணணும், ஆனால் அவர் இன்ஜரி ஆயிட்டாரு. இப்போ திரும்ப அணிக்கு திரும்புறாராம். அதே மாதிரி மொயின் அலி வந்து நாடு திரும்பிட்டாரு. மொயின் அலிக்கு மாற்றா ரஹானேவை திரும்ப பிளேயிங் லெவலில் வந்து கொண்டு வந்தே ஆகணும், ரஹானே நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஆகணுங்கிற கட்டாயத்தில் வந்திருக்காரு. ஸோ டீமில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெண்டு சேஞ்சை வந்து thala dhoni வந்து செஞ்சிருக்காராம். நன்றி.